Vanniyar Viduthalai Iyakkam 2.0 அப்படின்னு ஒரு இது கொண்டு வந்திருக்கோம். இது என்னன்னா, இப்போ நம்ம வன்னியர் சொந்தங்கள் வந்து வீட்டு உரிமையாளராக இருப்பாங்க. இப்போ அதே வீட்டில் வந்து யாரோ எவரோ யாருன்னு தெரியாதவங்க வந்து குடியிருப்பாங்க. இப்போ பல இடத்துல வந்து நேற்று உட்பட ஸ்டேஷன்ல என்ன பிரச்சனை இருக்குன்னா, வீட்டு உரிமையாளர் வந்து என்னை உடனே காலி பண்ண சொல்றாரு, வீட்டு உரிமையாளர் வந்து என்னை இப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி பல விதமான பிரச்சனைகள் வந்துனே தான் இருக்கு. அந்த இடத்துல வந்து நம்முடைய சொந்தமாகிய உரிமையாளருக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாம ஒரு என்ன செய்யுதுன்னே செய்ய முடியாத இடத்த அளவுல வந்து திகைச்சு போயிருக்காங்க. அந்த சூழ்நிலையில Vanniyar Viduthalai Iyakkam 2.0 என்ன சொல்றேன்னா, அந்த ஒவ்வொரு வீட்டிலையும் நாங்கள் வன்னியர் விடுதலை இயக்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறோம், நாங்கள் வன்னியர் விடுதலை இயக்கத்தின் பாதுகாப்பில் இருக்கிறோம் அப்படின்னு 2.0 அந்த அடிப்படையில வந்து ஒவ்வொரு வீட்டு உரிமையாளர்களையும் நம்ம நிர்வாகிகள் போய் சந்திங்க. இத மாதிரி பிரச்சனை எல்லாம் வருது, அது வராம இருக்கிறதுக்கு என்ன தீர்வு? ஒற்றுமையா இருக்கணும். ஒற்றுமை இல்லாதாலதான் எல்லாரும் வந்து நம்மளை மிரட்டும் சூழ்நிலை உருவாகி இருக்கு. அப்படின்ற பட்சத்துல இப்போ இங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா வன்னியர் தெரு. வன்னியர் தெருல எத்தனை பேர் சொந்த வீட்டுக்காரங்க வன்னியர்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் ஏறுங்க, அவங்களெல்லாம் ஒரு வாட்ஸ்அப் குரூப் உருவாக்குங்க, உருவாக்கி எல்லாரையும் ஒன்னா சேருங்க. எந்த வீட்டுல எங்க பிரச்சனைனாலும் அங்க எல்லாம் நம்ம நிர்வாகிகள் உட்பட எல்லா ஒட்டுமொத்த உரிமையாளர் ஒன்னா நிக்கணும். அப்படி நிக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கினா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பாக ஒரு பக்கபலமாகவும் இருக்கும். இதுவே வன்னியர் விடுதலை இயக்கத்தின் 2.0 என்னை வந்து நான் இப்ப வந்து அறிமுகப்படுத்துறேன்.